Hello Fire Fact channel viewers, yummy Mango Thokku recipe அடுத்தது உங்களுக்கு வந்திருக்கு. பாருங்க, எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம். மாங்காய் நல்ல சீசன் இப்போது, எல்லாம் நல்லா பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நிறையா மாங்காய் தொக்குக்காக தான் வந்து உங்களுக்கு 6 மாங்காய் வச்சுருக்கேன். ஆனால் மாங்காய் சாதத்துக்கு கலக்கும் போது அதுலேருந்து பாதி தான் எடுத்துக்குவோம். அதனால் பார்த்துக்கோங்க, நல்ல பச்சரிசி மாங்காய் உங்களுக்கு நல்ல சேலத்தில் சூப்பராக மாங்காய் கிடைக்கும். எங்களுக்கும் இங்கே கிடைக்குது, அதனால் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து அப்புறமே கிரேட் பண்ண போகிறேன். ஸோ 6 மாங்காய் பச்சரிசி மாங்காய் வச்சுருக்கேன் பெருசு. அதுக்கப்புறம் மாங்காய் தொக்குக்கு பச்சை மிளகா வச்சுருக்கேன், 8 பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஏன்னா மாங்காயில் இருக்கிற புளிப்புனால நீங்கள் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சிங்கன்னா கூட காரம் தெரியாது. சாதத்துலேயும் கலக்கும்போது காரம் வேணும், அதனால தான் 8 மேலே பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க இது. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன், பெருங்காயம், கடுகு, வெந்தயம் ஒரே ஒரு பிஞ்சு அண்ட் இது மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். உப்பு வேணுங்கிற அளவு இங்கே இருக்குது. வெந்தயம் வந்து யூஸ்வலி இதில் வர வரன்னு கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சா நல்லாயிருக்கும். ஸோ நான் மாங்காய் தொக்கு பண்ணும்போது என்ன பண்ண போகிறேன்னா, வெந்தயத்தை கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு அதையும் அது கூட இந்த பச்சை மிளகாவையும் அரைச்சிடுவேன். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அதுவும் சேர்ந்து இருக்கும். ஸோ தொக்குலேருந்து எதுவும் நம்மளுக்கு வாயில் கிடைக்காது, நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப யம்மியாக டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் ஊறுகாவாகவும் பாதி வச்சுக்கலாம், பாதி வந்து மாங்காய் சாதமும் பண்ணலாம். ரெண்டுமே உங்களுக்கு காமிப்போங்க. பாருங்கள், மாங்காய் எடுத்து வச்சுருந்தோம் முதல்ல. கிளிமூக்கு மாங்காய், பச்சரிசி மாங்காய் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. இதோட பார்த்துக்கோங்க இன்க்ரீடியன்ஸு. பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கடுகு, மஞ்சள் பொடி. நான் முதலே உங்ககிட்ட சொன்னேன், வெந்தய பொடி இருந்ததுன்னா வெந்தய பொடி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு பிஞ்சு வெந்தயம் வச்சுருக்கோம். இதை நான் ட்ரையாக வறுத்துட்டு இந்த 8 மிளகா உங்ககிட்ட காமிச்சேன். 8 மிளகா கூட இந்த வறுபடுற வெந்தயத்தையும் சேர்த்து அரைச்சிடுவேன். கொஞ்சம் எண்ணெய், சாதாரண எண்ணெய், கடைசியில் கலந்துக்கிறதுக்காக நல்லெண்ணெய் வச்சுருக்கேங்க. வாங்க போகலாம், ரெடி பண்ண பாருங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன், லேசாக இந்த வெந்தயத்தை வறுத்துக்க போகிறேன். பொடியாக இருந்ததுன்னா அப்படியே எண்ணெயில் போட்டுடலாம், வறுக்கணுன்றது. இது மட்டும் தனியாக அரைக்க முடியாது, நான் உங்ககிட்ட சொன்னேன். அதனால் பச்சை மிளகாவை அதிலேயே போட்டுட்டு, அதனால சேரும் கூட இது மாதிரி இருந்தால், உப்பையும் போட்டுட்டு அரைக்கலாம். இதுக்கு மட்டும் உப்பெல்லாம் நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் சேர்த்தணும். நான் இதில் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், பச்சை மிளகா அப்புறம் உப்பு அந்த மெந்தியம் எல்லாமே ரெடியாக இருக்குது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை விருப்பப்பட்டவங்க சேர்த்துக்கலாம். ஆனால் சட்னியாக சாப்பிடும்போது சில பேருக்கு கருவேப்பிலை அதில் இருக்கா தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் தொக்குக்கு கருவேப்பிலை பிடிக்காது. சட்னியாகவும் யூஸ் பண்ண போகிறேன். நிறைய மாங்காய் இருக்கிறதுனால ஸோ நான் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எடுத்து வச்சோம். அது இப்போ மஞ்சள் பொடியும் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க உப்பு, வெந்தயம், அப்புறம் பச்சை மிளகா அதுவும் சேர்த்திடுறேன். சேர்த்தி சும்மா ஒரு 2 செகண்ட்ஸ் தான். அது கூடவே நம்ம மாங்காவை சேர்த்துடலாம். இப்போது மாங்காவை சேர்த்திட்டு துருணதை சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வதக்கினா போதுங்க. ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை, நல்லா வெந்துடும். ஏன்னா இது பச்சரிசி கிளிமூக்கு மாங்காய் செய்கிற மாங்காய் சாஃப்டாக நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் பண்ண தேவையில்லை. நல்லா செய்கிறது பார்த்தீங்களா, கலரும் அப்படியே இருக்கும். பாருங்கள், 5 நிமிஷம்தான் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஏன் வெந்தயம் சேர்த்துன்னு தெரியுதா? அது வந்து மாங்காய் ஒரு ஒருத்தருக்கு சூடாக இருக்கும். வெந்தய பொடி கொஞ்சம் சேர்த்துனோம்னா குளுமையானது, அது உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. அதுவும் சேர்ந்துருக்கு. அதனால் இந்த மாங்காய் தொக்கு ஊறுகாவை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து எங்கள் டின்னர் காம்போவில் ஆட் ஆக போகுது. ஸோ கடைசியில் இது முடிச்சுட்டு இவ்வளோ தாங்க. பாருங்கள், சுருண்டு வதங்கிடுச்சு. எண்ணெய் கூட ரொம்ப கம்மி தான் போட்டேன். ஆனால் சாதத்தில் கலக்கும் போதும் கொஞ்சம் 2 நாள் வச்சிருந்து சாப்பிட்ணுன்னாலும் நல்லெண்ணெயும் அதில் சேர்த்துட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால தான் அரை கப்பு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் உங்களுக்கு தெரியும் 8 மாங்காய் சேர்த்துருக்கு. அதனால் இந்த எண்ணெய். ஆனால் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரே ஒரு மாங்காய் தான் பண்ணுறீங்கன்னா அளவெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி இதில் கலந்தாச்சு. அவ்வளோதான், பல பலன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூடாக சாதம் வச்சு கலக்க வேண்டியது தான்.
நம்ம டின்னர் காம்போவில் இது வெறும் சட்னி தொட்டுக்கிறதுக்கு மாதிரி. ஏன்னா அதுக்கு பன்னீர் சப்பாத்தி பண்ணோம் இல்லையா, அது கூட கொஞ்சம் ஸ்பைஸியாக ஒன்று இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது மாங்காய் தொக்கு சாதத்துக்கும் கலந்துக்கிற மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பல பலன்னு சாதம் வச்சுட்டு ஆறுனதும் இதை கலந்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க இதை நினைக்கிறேன். ஸோ உங்கள் சேனல் பார்த்து செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.